மீண்டும் 2 நாளாக உக்காந்துங்கன்னு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து கேன்னுக்கிட்டு திமுக வந்து இப்படி நாடகம் போடுறாங்க அப்படி நாடகம் போடுறாங்க அப்படின்னுட்டு எதுக்கு சீமான் அவர்களே உங்களுக்கு கொஞ்சம் கூட மானம் மரியாதை சூடு சொன்ன வெக்கம் எதுவுமே கிடையாதா? இல்லை திமுக நாடகம் போடுறாங்களா, இல்லை நீங்கள் நாடகம் போட்டுட்ருக்கீங்களா? இல்லை தெரியாமல் கேட்குறேன். எங்கள் அக்கா பிரச்சனைக்கு தானே உங்ககிட்ட நாங்கள் வந்தோம். எங்கள் அக்கா நடக்க முடியாமல் பேரலிசிஸ் ஆகி 5 வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா? அவங்கள தாய் போல் பார்த்துட்டு இருக்கிறது நான் தானே. என் மேலே பாலியல் தொழிலாளி அப்படின்ற பட்டத்தை கட்டிட்டு நீங்கள் அப்படியே எஸ்கேப் ஆகி போக பார்த்தீங்களே. உண்மையான நிலைமை என்ன அப்படின்னு காட்டுறதுக்கு முக்தார் அகமது தான் சென்னையிலேருந்து கிளம்பி வந்து எல்லாத்தையும் காட்டினார். நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாராவது வந்து விஜயலட்சுமியோட நிலைமை என்னன்னு பாருங்க அப்படின்னு காட்டினாங்களா? இல்லை நீங்கள் தான் என்னமோ பீத்துறீங்க இல்லையா, நான் தான் தமிழ்நாடு மக்களை காப்பாற்ற போகிறேன், நான் தான் முதலமைச்சராகி கிழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பிரச்சனையை என்னன்னு தான் நான் பெங்களூர் போய் பார்த்து இதை சால்வ் பண்ண தான் போகிறேன்டா அப்படின்னு பெங்களூர் கிளம்பி வந்தீங்களா? அதான் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காங்கல்ல, என்னன்னு போய் பேசி அதை சமாதானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே விட்டுக்கிட்டு உட்காந்து ப்ரெஸ் மீட்டாக என்னமோ பெரிய உத்தமர் மாதிரி திமுக அதை பண்ணுச்சு இதை பண்ணுச்சு அப்படின்னு தூணு எனக்கு வந்து நீங்கள் சிரிச்சா எனக்கு அப்படியே எரியும். ஏன்னா மக்கள் கூட அதான் சொல்லுவாங்க, 14 வருஷமா அந்த பொம்பளை பிள்ளையோட சாபத்தை கட்டிக்கிட்டு அந்த பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு இவன் எப்படி ட்ராமா போட்டுட்டு இருக்கான் பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு என்னமோ நீங்கள் சிரிக்கும் போது மான மரியாதையே இல்லை அப்படின்னு தான் தோணும். இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சமாவது உங்களுக்கு அந்த மான மரியாதை சூடு சொன்ன ஏதாவது வருதா அப்படின்னு பார்க்கறது தான் பேசிட்டு இருக்கேன். ஆனால் தயவு செஞ்சு இதை கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க. சீமான் கொஞ்சம் பார்க்கட்டும்.